ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் எல்லாம் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன்னு சொல்றான் ALLAH ரப்புல் ஆலமீன். அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல muslimகளுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
இன்னும் ALLAH இந்த மயோஜன்மா பற்றி சொல்ல போது இந்த காப்பீடுகளை பற்றி அவன் என்ன சொல்றான், இவ்வளோ எவ்வளோ இந்த தெரிய வச்சுட்டேன், கண்பில் வந்து தெரிய வச்சுட்டேன், என் காது இவ்வளோ நிறைய பேர் சொல்றீங்க, அல்லது ஏதோ கேட்க இந்த முனாஃபிக்குகளை பொறுத்த வரைக்கும் அந்த என்ன சொல்லி இன்னும் ALLAH நாடினால் அவர்களுடைய தீமை புலன்களையும் பார்வை புலன்களையும் முழுமையாக பயிற்சி வைப்பார்கள். நான் திரும்பியிருந்தால் இவங்களையும் அதே மாதிரி ஆக்கியிருப்பேன், ஆனா ஆக்கல அப்படின்னா.
இப்போ அதாவது நல்லதும் கெட்டதும் கலந்து செஞ்சுட்டு இருக்காங்களே, அவங்கள வந்து ALLAH வந்து இப்படி ட்ரீட் பண்றான். ஏன்னா அவன் சாவறதுக்குள்ள ஒரு சைடு ஏதோ ஒரு சைடு அவன் எடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH வந்து அவனுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கான். அப்போ அதனால அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்போ ஒவ்வொரு ரம்ஜானும் வந்து ஒரு ஆப்ஷன் தான். ஏன்னா எப்போ யாருடைய லைஃப்ல எந்த டர்னிங் பாயிண்ட் வரும்னு சொல்ல முடியாது. புரியுதா? இப்போ அதாவது நல்லதும் கெட்டதும் கலந்து செஞ்சுட்டு இருக்காங்களே, அவங்கள வந்து ALLAH வந்து இப்படி ட்ரீட் பண்றான். ஏன்னா அவன் சாவறதுக்குள்ள ஒரு சைடு ஏதோ ஒரு சைடு அவன் எடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH வந்து அவனுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கான். அப்போ அதனால அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்போ ஒவ்வொரு ரம்ஜானும் வந்து ஒரு ஆப்ஷன் தான். ஏன்னா எப்போ யாருடைய லைஃப்ல எந்த டர்னிங் பாயிண்ட் வரும்னு சொல்ல முடியாது. புரியுதா? டர்னிங் பாயிண்ட் வந்து வரும், அது எப்போ வரும்னா சொல்ல முடியாது. நம்மளும் எப்படின்னா டெய்லி ஆப்பிள் கீழே வந்துட்டே இருக்கும். ஒரு ஆப்பிள் வச்சு தான் புவியீர்ப்பு விசையை வந்து நியூட்டன் கண்டுபிடிச்சான். எல்லா ஆப்பிளும் கீழே தான் வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த ஒரு ஆப்பிள் மட்டும் என்ன பண்ணி அப்போ அவனுக்கு அந்த இடத்துல ஸ்பார்க் ஆச்சு. அது மாதிரி நமக்கும் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல ஸ்பார்க் ஆகும். அது நம்மளுடைய டர்னிங் பாயிண்டா இருக்கும். அது ஏதோ ஒரு மௌத்தா இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு டர்னிங் பாயிண்ட் வரும். அது எப்போ வரும்னா சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இடத்துல ட்ரிகர் ஆகும். அப்போ அதை பிடிச்சிட்டு அப்படியே கிளிக் ஆகிட்டு ரொம்ப எனக்கு வந்துச்சுல. 6 வருஷம் ரசூல்லாவை வெறுத்துட்டு இருந்தவொடனே அவங்க தங்கச்சி வந்துட்டு quran ஓதி அதை கேட்ட உடனே அவங்களுக்கு டர்னிங் பாயிண்ட் ஆச்சுல. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் டர்னிங் பாயிண்ட் இருக்கும். அப்போ ALLAH அதே உமர்ல சீல் வச்சிருந்தானா வேலைக்காயிருக்கு. அப்போ அந்த நன்மை தீமை கலந்து செஞ்சுட்டு இருக்கும். நல்லவராக கலந்த ஒரு சுச்சுவேஷன்ல ALLAH வந்து அவரை வந்து காப்பாத்திட்டான். ஸோ நமக்கு அது கலந்து செய்யறவங்களுக்கு ஒரே ஒரு ஹோப் என்ன அப்படின்னா, ALLAH சீல் வைக்கல, என்ன இவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. ஸ்டார்டிங்ல நான் ஒரு இது சொல்லியிருந்தேன், quran வந்து ஒரு பயானா பார்க்கணும், பயானா பார்க்க முடியுது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பயான் தான். பொறுத்த வரைக்கும் இது பயான் பயானா வந்து பிரிச்சிருக்கிறாங்க. ததப்பொருள் quran ல பாத்தீங்கன்னா இந்த quran பயான் தொடங்குது எங்க முடியுதுன்ட்டு அது பார்த்தோம்னா கன்ஃபியூஷன் வராது. அது ஒரே டாபிக் தான், ஒரே கான்டெக்ட்ல அப்படி பேசிட்டு வரும். அப்ப இந்த பயான் பொறுத்த வரைக்கும் 1 வருஷம் வரைக்கும் ஒரே பயான். இது இது என்ன பயான்? இப்ப வரைக்கும் வந்து அசல் எது செய்யணும் எது செய்யக்கூடாது இதெல்லாம் ஸ்டார்டிங் மட்டும் பேசிட்டு இது என்ன quran பத்தி எல்லாம் சொல்றான், இது quran அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் என்ன சொல்றான், மூணு ஈமானுடைய டெபினேஷன் என்ன, ஈமானுடைய அப்படிங்கறத பேசுறான். அதுக்கப்புறம் வந்து காபிர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பேசுறான். அப்புறம் இப்ப இது வந்து தொடங்குது quran உடைய முன்னுரை. இப்ப அந்த லிஸ்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப எல்லாம் வந்து சப்ஜெக்ட் சொல்றான், மனிதர்களே உங்களையும் உங்கள் இறைவனுக்கே அடிபணியுங்கள், அவ்வாறு செய்வதனால் மட்டுமே நீ முடியும். இது கேட்டிருப்போம், எத்தனையோ யூடியூப் வீடியோஸ் பார்த்துருப்போம், எத்தனையோ ஸ்டாலின் பேசுவார், எதுவர் பேசுவார், பெரியவங்களே இங்க மேடையில் அமர்ந்திருக்கும் வட்ட செயலாளர் அவர்களே அப்படின்னு இருக்கும், பாசத்துக்குரிய இவர்களே அவர்களே முத்துசாமி அவர்களே, இந்த அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய செயலாளர், சிறப்பான இந்த விழாவை அமைத்து கொடுத்த விழா கமிட்டி அவர்களே, இப்படி எல்லாம் பேசி இங்க திரளாக கூடியிருக்கும் மக்களை அப்படிம்பாங்க. அப்ப அப்படி பேசுறது தான் பார்த்துருக்கோம். இப்ப இங்க ALLAH என்ன பேசுறான், மனிதர்களேங்கிறான். அப்ப quran வந்து ALLAHவுடைய வேதம்ங்கிறது quran பேசுற ஸ்டைலை வச்சே புரிஞ்சுக்கலாம். மனிதர்களே அப்படின்னு அர்த்தம். அப்ப பேசுறவன் யாரு? மனிதன் இல்லாத ஒருத்தன் பேசுறாங்க. அந்த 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 ஒரு கம்பீரமான அந்த ஸ்பீச் ஸ்டார்ட் ஆகுறதே quran எப்படி பேசுது, மனிதர்களே ஏ மனிதர்களே அப்படின்ட்டு ALLAH பேசணும். அப்ப அது பேசும்போதே அதை கேட்கும் போதே நமக்கு வந்து பயம் வரும். அந்த அரசு அந்த இந்த quran உடைய அந்த இதெல்லாம் எடுத்து இன்னும் நீங்க தனிமையில உட்காந்து அதை உட்காந்து படிக்கும் போது, அது ஒரு நைட் நேரத்துல அல்லது பகல் நேரத்துல காலையில சுபு தொழுதுட்டு ஃப்ரெஷ் மைண்டடா அப்படி ஓரமா உட்காந்து படிக்கும் போது மனிதர்களே அப்படின்னா மனிதர்கள் எங்க போன கூப்பிட்டு அவன் பேசுவோம். இது நம்ம காதுல இது வரைக்கும் விழுந்திருக்கவே விழுந்தாது. இது அப்ப நீ யாரு அப்படின்னு பேசுவாங்க. அப்போ இது பேசுறதுக்கு ஒருத்தனுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது, அது ALLAH மட்டும்தான்.
மனிதர்களே அப்படின்னு சொல்லிட்டு ALLAH கூப்பிடுறான். அதே மாதிரி இந்த பயான இந்த quran உடைய ஸ்டார்ட் முன்னுரைன்னு சொன்னேன்ல, இப்ப பக்ராவுடைய இந்த 19 20 வசனம் என்ன முன்னுரை தான். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு வந்து இப்ப islam பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு மதம், மதத்துல எப்படியாவது மக்களை சேர்த்துடணும், அவங்க எப்படியாவது சொர்க்கம் தரேன், எப்படியாவது நீங்க வந்துருங்க, உங்களுக்கு வந்து நான் ஜாங்கிரி தரேன், உங்களுக்கு நான் வந்து லட்டு தரேன், எப்படியாவது இந்த கட்சியில சேர்ந்துருங்க, இப்படி தானே கேன்வாஸ் பண்ணுவோம் ஒவ்வொரு கட்சிக்கும். ரெக்கார்டிங் இப்போ இதுல இப்போ quran ல வந்து இப்போ பேசும்போது ஒரு கட்சியில வந்து புதுசாக ஒரு ஆளை சேர்த்தும் போது எல்லாரும் என்ன பேசுவாங்க, எல்லா கட்சியை வந்து என்ன போடுவாங்க, கட்சிக்கு வந்தால் சேர்ந்தா நாங்கள் இதெல்லாம் கொடுக்குறோம் அதெல்லாம் கொடுக்குறோம், அதே சமயம் நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா நாங்கள் கண்டுக்க மாட்டோம், நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம். எங்கள் கட்சியில் சேர்ந்தா இப்போ ரவுடிங்கெல்லாம் போய் ஒரு கட்சியில் சேர்றான், எதுக்கு சேர்றான், அந்த கட்சியில் சேர்ந்துட்டா அரெஸ்ட் நடக்காது, போலீஸ்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்க கணக்கு வச்சு தான் அவங்க சேர்றாங்க. இது மாதிரி வந்து கட்சிக்காரங்க மனசு புண்படாம தலைமை நடந்துக்கும். எந்த கட்சியுமே அந்த கட்சியில போ, நீ ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு ஒரு ஒரு பர்டிகுலர் கட்சின்னு எடுத்துக்கோ, அந்த கட்சியுடைய தொண்டன் வந்து உனக்கு பக்கத்து வீட்டுக்காரன்னு வச்சுக்கோ, ஏதோ ஒரு தொந்தரவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, அவனுக்கு எதிராக போய் நீ போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு, நடவடிக்கை எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சிக்காரன் மேல நடவடிக்கை எடுத்தா நாளைக்கு அவன் எலெக்ஷன்ல வேலை செய்யறதுக்கு வரமாட்டான். அவனுக்கு எலெக்ஷன்ல வேலை செய்யறதுக்கு இவன் வேணும், நீ வந்து ஒரு ஓட்டு தான், அவன் 10 ஓட்டு உருவாக்கி கொடுக்குறான். அப்ப அதனால அவன் தயவு இல்லாம பாத்துக்க மாட்டாங்க. அப்ப அதனால எந்த ஒரு மதகுருமார்கள் லெக்சர் கொடுத்தாலும் எப்பவுமே எப்படி பேசுவாங்கன்னா, தொண்டர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குல்ல அதை வந்து உயர்த்தி தான் பேசுவாங்க. தொண்டர்களுடைய ப்ளஸ் பாயிண்டை உயர்த்தி பேசுவாங்க. அதே மாதிரி கீழே உட்காந்துருக்கிற அந்த ஃபாலோவர்ஸ் எல்லாம் குஷிப்படுத்துவாங்க. நீங்கெல்லாம் யார் தெரியுமா, கழகத்தின் தூண்கள், நீங்கெல்லாம் யார் தெரியுமா, இந்த நாளைய சமுதாயத்தை புரட்டி போடுபவர்கள், இப்படிதான் வந்து ஜால்ரா வந்து அப்படி பேசுவாங்க. அதுலேயே அவன் குஷி ஆகிட்டு என்ன பண்ணுவான், நாளை மீட்டிங் எக்ஸ்ட்ரா வேலை செய்வான், ஓடா அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசுனா அவன் என்ன ஆயிடுவான், மனசு உடஞ்சிட்டு போயிடுவான், வரமாட்டான். புரியுதா? தயவுதாசன் வரமாட்டான். வந்திருக்கிறவன் கெட்ட எண்ணத்துல இப்போ இந்த கட்சி மீட்டிங் அரேஞ்ச் பண்ணல, இப்போ இந்த ஸ்டேஜ் போட்டு அந்த மாநாடு பண்ணி கொடுத்துருப்பான். அவன் போட்டது என்ன கணக்கில் போட்டிருப்பான், அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல அவனுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்கிற தப்பான பதவி ஆசையில தான் அவன் அரேஞ்ச் பண்ணியே கொடுத்துருப்பான். அதுக்கு ஒரு 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பான். அதுவும் வந்து ஊராமுட்டு காசு மிரட்டி வாங்கி தான் அவன் செலவே பண்ணியிருப்பான். ஆனால் என்ன பண்ணுவான், கட்சி தலைவர்கிட்ட நான் சூப்பராக ஏற்பாடு பண்ணாம இவங்களுக்கும் தெரியும். ஆனால் மேடையில் இந்த ஸ்பீச் ஆரம்பிக்கும் போது அந்த தலைவர் என்ன சொல்வார், கொஞ்சம் கூட பிரதிபலன் எதிர்பார்க்காமல் தியாக மனப்பான்மையோடு செயல்பட்டிருக்கக்கூடிய இந்த மேடையை அமைத்து கொடுத்த இந்த கழக பொதுச் செயலாளர் அவர்களை அல்லது மாவட்ட பொருளாளர் அவர்களேன்னு பாராட்டுவோம். நல்லா தெரியும் இவன் வந்து தியாக மனப்பான்மையெல்லாம் செய்யல, உள்குத்து வச்சு ஒரு கால்குலேஷன் போட்டு 10 ரூபா போட்டால் 100 ரூபா எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவன் என்ன பண்ணியிருப்பான், அவன் வந்து கணக்கு போட்டு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பான். இப்படி எல்லாம் ஜால்ரா போட்டு தான் எல்லாரும் பேசுவாங்க. அதே மாதிரி மீட்டிங் வந்து உட்காந்துருக்கிறவங்களாம் என்ன பேசுவாங்க, நான் எல்லாம் காசு கொடுத்து வந்து உட்காந்துருக்கீங்க, இல்லைன்னா நீங்கள் உட்காரவே மாட்டீங்கன்னு திட்டி பேசுவானா? வந்தவங்களாம் ஏன்டா 500 ரூபா வாங்கிட்டு தான்டா வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னு பேசுவானா? பேச மாட்டான். இந்த கழகத்தின் மீது பற்று கொண்டு வந்திருக்கும் அப்படிமா, இந்த கழகத்தை உயிராக நேசிக்கும் பொதுமக்களே எனக்கு பின்னாடி நீங்க அணியாக திரண்டு இருக்கீங்க அப்படிமா. நல்லா தெரியும் இவங்கெல்லாம் அணியா திரண்டலன்ட்டு இப்படிதான் பேசுவோம். ஆனா ALLAH quran ல எடுத்தோன்னு என்ன பேசுறான் பாரு, எப்படி பேசுறான், எந்த தயவுதாட்சணையும் பார்க்க மாட்டேங்கிறான். எடுத்தோன்னே சொல்றான், பாரு இது quran, இது ஸ்ட்ரைட் ரூட்டு காட்டும். இஷ்டம்னா ஃபாலோ பண்ணு, கஷ்டம்னா போய்கிட்டே இரு. அது சொல்றான். எனக்கு ஃபாலோ பண்றது ஒரு கூட்டமும் இருக்கான், அவன் மூமின்னு. அதான் ALLAH என்ன சொல்றான், இங்க கட்டுப்பட்டு தயார் நடக்க தயாராக இருக்கும் மூமின்களேங்கிறான். காதுலயே வாங்க மாட்டேன்னு சொல்ற காஃபிர்களேங்கிறான். பேச்சு எப்படி ஸ்டார்ட் ஆகுது? இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுற காஃபிர்களே அப்படிங்கிறான். இப்போ இந்த காஃபிர் படிக்கும்போது அவனுக்கு என்ன கோவம் வரும்? கோவப்பட்டு அவன் இஸ்லாத்துக்கு வரமாட்டான்ல, வரலன்னா போடாங்கிறான். இது ஸ்டார்ட் ஆகும்போதே quran என்ன போகுது? கஷ்டம்னா வா, கஷ்டம்னா போய்கிட்டே இரு. எவனுக்கும் அதாவது இதுல இருந்து இந்த ஒரு கெத்து புரியுதா இல்லையா? இஸ்லாத்துடைய கெத்து. கையில காலில் உளுந்து இஸ்லாத்துக்கு கூட்டு வர்றது இஸ்லாத்துடைய கான்செப்டே கிடையாது. அது அதோடைய கண்ணியத்தோட இருக்கும். நீ அதை ஃபாலோ பண்ணா உனக்கு கண்ணியம், இல்லைன்னா உனக்கு தான் இழிவு. அடுத்து என்னங்கிறான், நயவஞ்சர்களை பத்தி ALLAH சொல்றான். நயவஞ்சர்கள் எங்க உட்காந்துட்டு இருக்கா? ரசூலுல்லாஹ் பக்கத்துல மஸ்ஜிது நபியில உட்காந்துட்டு இருக்கான். ஏன்னா muslim வேஷம்ல போட்டு உட்காந்துட்டு இருக்கான். அவன் முன்னாடி நயவஞ்சர்களை பத்தி தோல் உரிச்சா, ரசூலுல்லாஹ் தோல் உரிச்சா அவனுக்கெல்லாம் எவ்வளவு வலிக்கும். இங்க உட்காந்துட்டு இருக்கிற முல்லை மாதிரிகளே அப்படின்னா என்ன ஆயிரும்? என்னை பார்த்து தானே இது பேசுது அப்படின்ட்டு. அப்ப அவன் என்ன நாளைக்கு மணிக்கு அவன்கிட்ட போய் காசு கேட்டா என்ன பண்ணுவான்? என்னையவே திட்டிட்டு என்கிட்டயே காசு கேட்கிறியாமா? எதையுமே கேர் பண்ணாது quran. இதனால குர்ஆனுடைய இந்த ஸ்டைல்னால ரசூலுல்லாவுக்கு இயல்பா பார்க்க போனா ஒரு நார்மல் கட்சிக்கு கிடைக்க வேண்டிய அந்த அமோகமான வரவேற்பு கிடைக்கல. ரசூல்லா சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றதுக்கெல்லாம் ஆசைப்பட்டாங்க. அது குர்ஆன்ல பின்னாடி அது ALLAH ஒவ்வொரு இடம் வரும்போது அது ALLAH காட்டுவான். ரசூல்லா ஆசைப்பட்டாங்க, கொஞ்சம் இறங்கி போனா அவங்கெல்லாம் வந்துருவாங்களே ALLAH சொன்னாங்க. இந்த இறங்கி போய் ஆள் சேர்த்துறது வேணா உனக்கு வேணா அழகா இருக்கலாம், இது என் கட்சி, நான் தான் முடிவு பண்ணுவேன். இறங்கி போய் mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கட்சியா இருந்தா நீ இறங்கி போய்க்கோங்க, நீங்க தகுந்த மாதிரி ஆளை பார்த்து நீங்க நடந்துக்குங்க. எனக்கு நீ எல்லாருமே மண் உருண்டை தான், ஒரே மண்ணில் பிடிச்ச உருண்டை தானே நீயே, உனக்கெல்லாம் திமிரு இருக்கணுமா? அப்போ குர்ஆனை நம்ம ஃபாலோ பண்ணணும். குர்ஆனை படிக்கும் போதே நம்ம திமிரை எடுத்து ஓரமா வச்சுட்டு எடுக்கும் போதே நம்ம திமிரை நொறுக்கி தள்ளிட்டு தான் குர்ஆனு நமக்கு கிளாஸ் எடுக்கும். ஸ்டார்டிங்ல நம்மளை வந்து டரியல் ஆக்கிட்டு தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணும் quran மிரட்டி உருட்டி தான் அதுக்கப்புறம் அவனை வந்து ஒரு வழி பண்ணி பாசமும் காட்டும். சில இடங்கள்ல பாசமும் காட்டும், தட்டியும் கொடுக்கும், தடவியும் கொடுக்கும், அட்வைஸும் பண்ணும், அன்பாவும் பேசும், மிரட்ட வேண்டிய இடத்துல மிரட்டும் பேசும். ஆனா quran ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு டோன் இருக்கும். அது என்னன்னா கம்பீரம், கெத்தா இருக்கும். ALLAH பேசுற அந்த இடத்துல இருந்து ALLAH அப்படி பேசிட்டு இருப்போம். இப்போ அங்க இங்க சப்ஜெக்ட் வந்து ALLAH ஸ்டார்ட் பண்றான். இப்போதான் மனிதர்களுக்கு தேவையான மெசேஜ் வந்து ALLAH கொடுக்குறான். ALLAH சொல்றான், மனிதர்களே உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனுக்கே அடிபணிங்க. ALLAH சொல்றான், டேய் உங்களையும் உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களையும் படைச்ச இறைவனுக்கு அடிபணிங்க. அவ்வாறு செய்வதனால் மட்டுமே நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இப்போ இங்க காஃபிர்கள், மக்கா காஃபிர்கள் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இந்த முன்னோர்கள் இருக்காங்களே, இந்த அபூஜஹில் இவங்களுடைய அந்த முன்னோர்கள்லாம் அவங்களே தெய்வீக சக்தி கொண்டவர்கள் அப்படிங்கிற அந்த நினைப்புல அவங்க இருக்காங்க. அவங்களுக்கே சிலைகள்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இந்த முன்னோர்களை வணங்கிக்கிட்டு அந்த கூட்டத்தை பார்த்து ALLAH சொல்றான், உங்களையும் நான் தாண்டா செஞ்சேன், உங்க முன்னோர்களையும் நான் தான் செஞ்சேங்க. அப்ப எடுத்த உடனே அந்த அவங்க முன்னோர்களை வந்து மட்டம் தட்டுறான். அந்த முன்னோர்கள் ஒரு ஆளுகே கிடையாது, அவங்களும் என்னுடைய ப்ராடக்ட் தான், one of the my product, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH அது சொல்றான். அவனே உங்களுக்காக பூமியை விரிப்பாகவும் வானத்தை முகடாகவும் ஆக்கினான். அவனே மேலிருந்து மலையை பொழிய செய்து அதை கொண்டு உங்கள் உணவுக்காக விளை பொருள்கள் அனைத்தையும் வெளிப்படுத்துகிறான். எனவே இவற்றையெல்லாம் நீங்கள் அறிந்திருந்தும் ALLAHவிற்கு இணைகளை ஏற்படுத்தாதீர்கள். இப்போ இந்த இடத்துல ALLAH சொல்றான், உங்க முன்னோர்களுக்கும் உண்மையான இறைவன் அளவுக்கும் என்ன வித்தியாசம்னு நல்லா சொல்றான். நான் பூமியை படைச்சேன், அதை விரிப்பாக்கினேன். வானத்தை படைச்சேன், அதை முகடாக்கினேன். வானத்திலிருந்து உங்களுக்கு மழையை கொடுத்தேன். இதை வேற எவனாவது செய்ய முடியும்னா செஞ்சு காட்டுங்க. அப்ப ALLAHவுடைய கிளைம் என்ன? வானத்தை பிடிச்சி இன்னி வரைக்கும் எந்த போலி கடவுளும் எந்த சாமியாரும் பூமியை நான் தான் படைச்சேன்னு சொன்னா உளுந்து உளுந்து சிரிச்சிருவாங்க. எவனா அவன் ஃபாலோயரே உளுந்து சிரிப்பான், எவனும் நம்ப மாட்டான். ஏன்னா பூமிங்கிறது பல ஆயிரம் வருடங்களா பல லட்சம் வருடங்களா இந்த பூமி இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் பிறந்துட்டு இந்த பூமியை நான் தான் படைச்சேன் அப்படின்னா என்ன, அது எவ்வளவு பெரிய அபத்தமா இருக்கும். இப்போ அதனால பூமியை படைச்சதை பொறுத்த வரைக்கும் இன்னி வரைக்கும் உலகம் பூரா என்ன சொல்றாங்க, ஒரு சக்தி. இவங்க இந்துக்கள் என்ன வச்சிருக்காங்க, குட்டி குட்டி கடவுள்கள் வச்சிருக்காங்க, கிருஷ்ணர் ராமர் இது எல்லாமே வச்சிருப்பாங்க. இவங்க எல்லாம் வந்து தேவர்கள், புரியுதா? எல்லாத்துக்கும் மேல ஒரு கடவுள் வச்சிருக்காங்க, மகாதேவ். தேவுக்கு மேல மகாதேவ். அவங்க யாரு? மகாதேவ் யாருன்னா அது ஹோல் கிரியேட்டர், வானம் பூமி எல்லாத்தையும் படைச்ச சூரியன் சந்திரன். சூரியன் ஒரு கடவுளும்பாங்க, சூரிய கடவுளும்பாங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. ஆனா சூரியனை படைச்ச ஒரு ஆளும் இருக்கிறாம்பாங்க, அது யாருன்னு கேட்டா மகாதேவம்பாங்க. அப்ப அதே மாதிரி இவர்களும் என்ன பண்ணி வச்சிருந்தாங்க, காஃபிர்களும் சின்ன சின்ன கடவுள்கள் வச்சிருந்தாங்க, பெரிய கடவுள் ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த பெரிய கடவுள் யாருன்னா வானம் பூமியை படைச்ச இந்த கடவுள் ஒரு பெரிய கடவுள், இது வந்து எல்லாத்துக்கும் மேல அல்டிமேட் கடவுள் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் இருக்கு. அப்ப ALLAH என்ன சொல்றான், இந்த quranங்கிறது அந்த அல்டிமேட் கடவுளாகிய நான் பேசுறேன், நீங்க உங்க குட்டி கடவுள்கள் சார்பா நீங்க வாதாடுறீங்க, இது நான் டைரக்டா இப்போ வந்திருக்கிறேன் பூமிக்கு, என்னுடைய ஆளை வந்து நான் இறக்கி விட்டுருக்கிறேன், என்னுடைய மெசேஜ் நான் வந்து கொடுத்துருக்கிறேன், ஒழுங்கா இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு ALLAH சொல்றான். இங்க முன்னாடி கூட என்ன சொல்றான், இது ஒன்னே ஒண்ணுதான் உங்களுக்கு வழி தப்பிக்கிறதுக்கு, என்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி, ஒழுங்கா எனக்கு கட்டுப்பட்டு நடங்க. இந்த பார், வானம் எனக்கு கட்டுப்பட்டு நடக்குது, வானம் சூரியன் ALLAH கட்டுப்பட்டு நடக்குது, டெய்லி அவனுடைய கட்டுப்பாட்டு படி ஒரே இடத்துல உதிக்குது, ஒரே இடத்துல மறையுது, ஒரு கரெக்டா அதோடைய சர்க்கிள்ல அது சுத்துது, எல்லாமே அதன்படி நடக்கும்போது மனிதனும் அதற்கு கட்டுப்பட்டு நடங்க அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கட்டுப்படுறதுன்னா ALLAH கட்டுப்படுறதுன்னா என்ன? அப்ப அந்த கட்டுப்படுதல்னு நம்ம பொதுவா எடுத்துக்கிட்டாலும் கட்டுப்படுதல்ல பல வெரைட்டி இருக்கு. இபாதத் ரீதியா கட்டுப்படுறது, வணக்க வழிபாடு ரீதியாக கட்டுப்படுறது. நான் எப்படி, நான் எத்தனை ரக்காத்து நான் தொழுவுறதா, பூஜை செய்யறதா, ஜெபம் பண்றதா, இந்த கடவுளுக்கு நான் என்ன பண்ணணும்? தொழுவணுமா, மணி அடிக்கணுமா, தேங்காய் உடைக்கணுமா, என்ன பண்ணணும்? அப்ப தொழுவணும், இதெல்லாம் டிக் பண்றான், தொழுவு அப்படிங்கிறான். நோன்பு வைக்கிறதா, இல்ல பால் மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த விரதம் இருக்கிறதா, இல்ல செருப்பு போட்டுட்டு சபரிமலைக்கு மாலை போடுறதா, நோன்பு வையே அப்படிங்கிறான். அப்போ ஒவ்வொரு இபாதத் விஷயத்துல இதை டிக் பண்ணிடுறானா, இதோட ALLAH விட்டுட்டானா, சரி இது இபாதத் விஷயத்துல நம்ம ALLAHவுக்கு என்னாச்சு, கட்டுப்பட்டுட்டோம். வணக்க வழிபாடு என்ன பண்ணியாச்சு, ALLAHவுக்கு கட்டுப்பட்டாச்சு. சரி ALLAH கட்டுப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி விட்டுறானா, இல்ல, இன்னும் லிஸ்ட் இருக்கு, லிஸ்ட் இன்னும் முடியல. அடுத்த லிஸ்ட் என்ன, நீ எப்படி சம்பாதிக்கணும், எப்படி செலவு பண்ணணும்னு ALLAH சொல்றான். அதே மாதிரி அடுத்தது என்ன சொல்றான், பெற்றோர்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு ALLAH சொல்றான். மனைவி கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கணவனுக்கு சொல்றான், கணவன்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு மனைவி கிட்ட சொல்றான், பெற்றோர்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு குழந்தைகிட்ட சொல்றான், குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு பெற்றோர்கிட்ட சொல்றான், வியாபாரத்துல எப்படி நடந்துக்கணும், வாங்குறவன் எப்படி நடந்துக்கணும்னு அந்த பர்ச்சேஸ் பண்றவன்ட்ட சொல்றான், எப்படி விற்கணும்ட்டு வியாபாரி கிட்ட சொல்றான், அரசாங்கம் எப்படி நடந்துக்கணும்னு அரசாங்கத்திட்ட சொல்றான், அரசாங்கத்திட்ட நீங்க எப்படி நடந்துக்கணும்னு பப்ளிக் கிட்ட சொல்றான். அப்ப இந்த எல்லா அப்ப நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்தந்த இடத்துல ALLAHவுடைய கட்டளைப்படி நடக்கணும். நம்ம பப்ளிக்கா இருந்தா ALLAH கட்டுப்பட்டு கவர்மெண்ட்டுக்கு எப்படி என்ன செய்யணுமோ அதை செய்யணும். நம்ம கவர்மெண்டா இருந்தா பப்ளிக்கு நன்மை செய்யணும். நம்ம அப்பாவா இருந்தா பையனுக்கு நன்மை செய்யணும், பையனா இருந்தா அப்பாவுக்கு நம்ம நன்மை செய்யணும், கணவனா இருந்தா மனைவிக்கு நன்மை செய்யணும், மனைவியா இருந்தா கணவனுக்கு நன்மை செய்யணும். புரியுதா? அப்போ இது ஃபுல் பேக்கேஜ். quran இது எல்லாத்தையுமே வழிகாட்டுது. அப்போ quran உடைய ஃபுல் ஹிதாயத்தை ஃபாலோ பண்றவனுக்கு தான் சொர்க்கம். இப்போ இன்னைக்கு muslim சமுதாயம் என்ன பண்ணிட்டு இருக்கு? ரமலான் மாசத்துல ALLAH கொடுத்த ப்ரோக்ராமை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. ஆனா வாழ்க்கையில ரமலான்லயும் பள்ளிவாசலுக்கு வெளியே ALLAHவுடைய தீனை ஃபாலோ பண்ணுதா? அந்த பில்டிங்குள்ள பூந்துச்சுன்னா முஸ்லீமா மாறிடுது. தொப்பி கழட்டி வெளியே வைக்கும் போது ஈமானும் சேர்ந்து கழட்டி வச்சுட்டு தான் அது வெளியே வருது. புரியுதா? 6 மணிக்கு ஈமான் வந்து சார்ஜ் எடுத்துக்குது. சுபோய் சஹர் செஞ்சுட்டு ஈமான் மூமின் இன்சார்ஜ் எடுத்துக்குது. அதுவும் வந்துட்டு எப்படி கடைக்கு போனா மூமின் கிடையாது, கடையில வந்து ALLAH சொல்றபடி நடக்கிறது கிடையாது. இப்படி வந்து மாறி இன்னைக்கு முஸ்லீம்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பார்ஷியலா தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் ஆழமா பதிவு வச்சுக்கணும். ஏன்னா quran வந்து நிறைய ஆர்டர்ஸ் அங்கங்க பேசும். அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம என்ன நினைச்சுக்குவோம், இதெல்லாம் நமக்கு இல்லைன்னு நினைச்சு கடந்து போய்கிட்டே இருப்போம். புரியுதா? அதுதான் இடி மின்னல். நான் சொன்னேன்ல, மழை எது இபாதத் சார்ந்த விஷயங்கள் சொல்லும்போது இனிக்கும், பரவாயில்ல, ஒரு ரெக்காத் தொழுதா இவ்வளோ நன்மையாமே, இவ்வளோ செஞ்சா இவ்வளோ நன்மையாமேன்னு இருக்கும். ஆனா இந்த கட்டளைகளை விட்டா நரகம் இருக்கு, அதான் இல்ல சொல்லணும். இந்த கட்டளைகளை விட்டா அதுக்கு பேர் என்ன? ஷிர்கு. ஏன் ALLAHவுடைய ஆர்டர் நீ ஃபாலோ பண்ணல? அப்போ நீ ALLAHவுடைய ஆர்டர் ஃபாலோ பண்ணலைன்னா அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கா நீ இன்னொரு விஷயம் பண்ணிருப்ப. என்ன, வேற யாருடைய ஆர்டரையாவது அந்த இடத்துல நீ ஃபாலோ பண்ணிருப்ப. அது ஒண்ணு உன்னுடைய மனசாட்சி சொன்னபடியா நடந்திருப்ப, அல்லது வேற யாராவது உனக்கு உத்தரவு போட்டிருப்பாங்க, அவங்களுடைய உத்தரவை எடுத்து நீ ஃபாலோ பண்ணிருப்ப. ஒன்னு ALLAHவுடைய ஆர்டர் ஃபாலோ பண்ணிருப்ப. உதாரணத்துக்கு எடுத்துக்கோ, பெற்றோரை வந்து இப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான். அந்த மாதிரி நீ நடந்துக்கல அப்படின்னா அந்த இடத்துல நீ என்ன மாதிரி நடந்திருப்ப? உன் இஷ்டப்படி நடந்திருப்ப. அப்போ ALLAHவுடைய இடத்துல இப்ப நீ எதை கொண்டு போய் வச்சுட்ட? உன்னுடைய இஷ்டத்தை கொண்டு போய் வச்சுட்ட. அப்போ ALLAHவுக்கு நீ ஷிர்கு வச்சுட்ட. ஷிர்கு வச்ச அந்த அமல்கள் அழிக்கப்பட்டுரும். புரியுதா? நீ தொழுதைனா அதுக்கு கூலி கிடையாது, நீ நோன்பு வச்சனா அதுக்கு கூலி கிடையாது, நீ ஜக்காத்து கொடுத்தீனா அதுக்கு கூலி கிடையாது, நீ உம்ரா செஞ்சினா அதுக்கு கூலி கிடையாது, நீ ஹஜ் செஞ்சினா அதுக்கு கூலி கிடையாது. அதுதான் ALLAH முன்னாடி சொன்னா முழுமையா ALLAHவுக்கு மட்டும்தான் கட்டுப்படணும், இணை வைக்க கூடாது, எந்த விதத்திலும் இணை வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான். இப்போ இது ஒரு அடிப்படையான விஷயம். இப்போ இது ALLAH அப்ப இங்க என்ன சொல்றான்? நான் தான் வானத்தை படைச்சேன், நான் தான் பூமியை படைச்சேன், நான் தான் மழையை கொடுத்திருக்கேன், அதனால வந்து அறிந்திருந்தும் ALLAHவிற்கு இணைகளை ஏற்படுத்தாதீர்கள். நம்ம muslim சமுதாயம் என்ன விளங்கி வச்சிருக்கோம்? சிலை வச்சா மட்டும்தான் ALLAHவுக்கு இணை வைக்கிறதா நினைச்சிட்டு இருக்கோம். சிலை வைக்கிற ஷிர்கை மட்டும் islam quran பேசல, நிறைய ஷிர்க்குகள் பேசுது. நம்ம quran படிக்காதனால அந்த ஷிர்க்குகள்லாம் நமக்கு தெரியறது இல்ல. இப்ப நம்ம quran ஐ பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த ஷிர்கை பத்தி ALLAH பேசிட்டே வருவோம். அடுத்த வசனம் ALLAH சொல்றான் 23ல, நாம் நம் அடியார் மீது இறக்கியுள்ள வேதத்தை பற்றி சந்தேகத்தில் நீங்கள் இருப்பீர்களானால் இதை போன்ற ஒரே ஒரு அத்தியாயத்தை எனும் உருவாக்கி கொண்டு வாருங்கள். இதற்காக ALLAHவை தவிர உங்களுக்கு துணை புரிபவர்கள் அனைவரையும் அழைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் இதனை செய்து காட்டுங்கள். இப்ப இதுல ALLAH என்ன சொல்றான்?
இந்த quran mohammed அவரா சொல்றாரா அல்லது ALLAHவுடைய புறத்திலிருந்து வந்ததை வச்சு இவர் சொல்றாரா அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னா, யாரை பார்த்து சொல்றான்? நம்ம அரபுகளை பார்த்து சொல்றான். உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா இது மாதிரி ஒரு அத்தியாயம் நீங்க உருவாக்கி காட்டுங்க. mohammed அவரா எழுதிட்டார்ல, அது மாதிரி எழுதுங்க. இப்போ இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு quran உடைய அத்தாட்சி ஒளிஞ்சிட்டு இருக்கு தெரியுமா? quran உடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி இதில் இருக்கு. என்ன? quran உடைய அரபி இருக்குல்ல, அது வந்து ஒரு ரொம்பவும் பிரமிக்கத்தக்க ஒரு கிராமர். கிராமர்லாம் இன்னும் படிச்சிருக்கீங்களா? கிராமர்னா தெரியுமில்ல. திருக்குறள் இருக்குல்ல, திருக்குறள் தமிழ் தானே, யாருக்கா புரியுதா? புரியல. ஆனா அதை ரொம்ப எல்லாரும் பாராட்டுறாங்களா? ஆஹா ஓங்கிறாங்களா? என்ன கருத்துப்பா, ரெண்டு லைன்ல இவ்வளவு பெரிய விஷயம் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்களா? அது மாதிரி திருக்குறள் மாதிரி இது 6000 சில்லற வசனங்களும் திருக்குறள். அது அரபி படிச்சவனுக்கு மட்டும்தான் புரியும். இன்னைக்கு அந்த லெவல் அரபி வந்து நிறைய பேருக்கு இன்னைக்கு இந்த ஆளுங்களுக்கே தெரியாது. சுன்ன ஜமாத்துல இருக்காங்க, இங்க இந்தியாவில பாகிஸ்தான்ல இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த quran பேசக்கூடிய அந்த ஸ்கில் இருக்குல்ல, அது என்ன விதத்துல இது ரொம்ப அற்புதம் அப்படிங்கிறது. ரசூலா என்ன சொல்றாங்க? ஒவ்வொரு இறை தூதருக்கும் அற்புதம் கொடுக்கப்பட்டுச்சு, எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் quran உங்கிறாங்க. அப்ப quran உடைய அற்புதம் என்னன்னா இந்த அரபி வந்து அற்புதம். இது மனிதனால் எழுதவே முடியாது. இது வரைக்கும் இது மாதிரி இந்த quran ஐ பீட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகளும் நடந்திருக்கு. ஆனா இது வரைக்கும் வந்து ஒர்க் அவுட் ஆனதே இல்லை. அப்ப சூரா வந்து ஒரு சூறாவாவது உருவாக்குங்க, மொத்தம் quran இல்லைன்னு சொல்லுது.